உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் தனுசு ராசியின் புத்தாண்டு பலன்களை பார்ப்போம். புத்தாண்டு தொடக்கத்திலேயே ஏழரை சனி விலகி இனிய பலன்கள் தரும் விதத்தில் கிரக நிலைகளின் சஞ்சாரம் இருக்கிறது. குரு பகவானின் அருள் பார்வையும் உங்கள் ராசியில் பதிகிறது. எனவே ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும். உத்தியோகம் தொழிலில் நல்ல மாற்றங்களும் ஏற்றங்களும் வரப்போகிறது. புத்தாண்டின் கிரக நிலைகள். புத்தாண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு பஞ்சமஸ்தானத்தில் இருந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கிறார். குரு குரு பெயர்ச்சி வரை உங்களுக்கு கவலை இல்லை. மே மாதத்திற்கு மேல் எதையும் யோசித்து செய்வது நல்லது. சனி பூர்ணமாக விலகிவிட்டதால் இனி நல்ல காலம் தொடங்கிவிட்டது. தடைகளும் தாமதங்களும் அகலும். தாராளமாக செலவு செய்ய ஏராளமான செல்வம் வரும். பன்னெண்டாம் இடத்தில் புதன் சுக்கிரன் சேர்க்கை. நாலில் ராகு, பத்தில் கேது. உங்கள் ராசியிலேயே சூரியன் செவ்வாய் சஞ்சாரம் செயல்படும் சூழலில் மறைந்த புதனால் நிறைந்த வருமானம் உண்டு. எனவே கிளைத்தொழில்கள் தொடங்குவீர்கள். பங்குச்சந்தையால் பலன் கிடைக்கும். வெளிநாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களிலிருந்து அழைப்புகள் வரலாம். என்றைக்கோ வாங்கிய இடங்கள் இப்போது நல்ல விலைக்கு விற்று லாபம் தரும். நாளில் ராகு இருப்பதால் ஆரோக்கிய தொல்லை மட்டும் அவ்வப்போது தலைதூக்கும். குருவின் பார்வை பலன். வருட தொடக்கத்தில் குருவின் பார்வை உங்கள் ராசியிலும் ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களிலும் பதிகின்றது. எனவே ஆரோக்கிய தொல்லை அகல மாற்று மருத்துவம் கை கொடுக்கும். இல்லத்தில் சுபகாரியங்கள் கைகூடும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் ஆதரவு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை வாங்கும் யோகம் உண்டு. பெற்றோர் வழியில் இருந்த பிரச்சனைகள் அகலும். கும்பராசியின் சாரி கும்ப சனியின் சஞ்சாரம். உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். வருடம் வருடப்பிறப்புக்கு முன்னதாகவே ஏழரை சனி விலகிவிட்டது. எனவே எண்ணற்ற மாற்றங்கள் வந்து சேரும். சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். மாலை கிடைக்காதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். பணிபுரிபவர்களுக்கு திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். சனியின் பார்வை உங்கள் ராசிக்கு ஐந்து ஒன்பது பன்னெண்டு ஆகிய இடங்களில் பதிகிறது. சனியின் பார்வை ஐந்தாம் இடத்தில் பதிவதால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் புனிதமடைகிறது. எனவே எண்ணங்கள் எளிதில் நிறைவேறும். எதிர்காலம் குறித்து நீங்கள் எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடும். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த நல்ல மாற்றம் வந்து சேரும். பிள்ளைகளின் முன்னேற்றம் சிறப்பாக அமையும்.
சனியின் பார்வை ஒன்பதாம் இடத்தில் பதிவதால் தந்தை வழி ஆதரவு உண்டு. பூர்வீக சொத்துக்களில் இருந்த வில்லங்கங்கள் விலகும். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவீர்கள். பங்குச்சந்தை மற்றும் வெளிநாட்டு வணிகத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு வருமானம் திருப்திகரமாக இருக்கும். சனியின் பார்வை பன்னெண்டாம் இடத்தில் பதிவதால் வரவை காட்டிலும் செலவு கூடும். கொடுக்கல் வாங்கல்களில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்க வேண்டாம். வீடு மாற்றமும் இடமாற்றமும் எதிர்பாராமல் வந்து சேரும். எதையும் யோசித்து செய்ய வேண்டிய நேரம் இது. பிள்ளைகளின் கல்யாண கனவுகள் நலமாக வழிபிறக்கும். ரிஷப குருவின் சஞ்சாரம் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கார்த்திகை இரண்டாம் பாதத்தில் பெயர்ச்சியாகும் குரு பகவான் ரிஷபராசிக்கு செல்கிறார். ஆறில் குரு வந்தால் ஊரில் பகை என்பார்கள். எனவே எதிர்ப்புக்கு மத்தியில் உங்கள் வாழ்க்கை அமையும். ஆடம்பர செலவுகளால் கையிருப்புகள் கரையும். அதிகார வர்க்கத்தினரின் பகையால் ஒரு சில காரியங்கள் நடைபெறுவதில் தாமதம் ஏற்படும். குருவுக்குரிய சிறப்பு வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலம் நன்மைகளை பெற இயலும். குருவின் பார்வை இரண்டு பத்து பன்னெண்டு ஆகிய இடங்களில் பதிகிறது. குருவின் பார்வை இரண்டாம் இடத்தில் பதிவதால் குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்கும் வாய்ப்பு உண்டு. வாக்கு வலிமை கூடும். கொடுத்து வாக்கை காப்பாற்றுவீர்கள். பொருளாதார நிலை உயரும். தொழிலில் வெற்றி நடை போடும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் வாய்ப்பு உண்டு. யோகமான நேரம் இது. குருவின் பார்வை பத்தாம் இடத்தில் பதிவதால் செயல்ஸ்தானம் வலுவடைகிறது. எனவே செய்யும் காரியங்கள் சிறப்பாக நிறைவேறும். முன்னேற்றம் கைகூடும். முத்தான தொழில் வாய்க்கும். ஒரு சிலருக்கு புதிய கிளை தொழில்கள் தொடங்கும் யோகமும் உண்டு. பெற்றோரின் உடல்நலத்தில் கவனம் தேவை. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்கும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. குருவின் பார்வை பன்னெண்டாம் இடத்தில் பதிவதால் பயணங்கள் அதிகரிக்கும். பக்க பலமாக இருப்பவர்களோடு சில பிரச்சனைகள் வந்து அகலும். ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களின் இல்ல விழாக்களை முன்னின்று நடத்துவீர்கள். இல்லத்தில் கெட்டிமேளம் கொட்டும் வாய்ப்பு உருவாகும். குடும்ப சுமை கூடுதலாக இருந்தாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. நீண்ட தூரத்துக்கு பணிபுரியும் வாய்ப்பு உருவாகும். வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். ராகு கேதுக்களின் ஆதிக்கம். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தில் ராகுவும் பத்தாம் இடத்தில் கேதுவும் சஞ்சரிக்கிறார்கள். அர்த்தாஷ்டம ராகுவாக இருப்பதால் அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் கிடைக்காது. ஆரோக்கிய தொல்லைகளும் உருவாகும். கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் கைகூடும். கடல் தாண்டி செல்லும் வாய்ப்பு உண்டு. உறவினர்கள் ஒரு சிலர் உங்களை விட்டு பிரிய நேரிடும். தொழிலில் புதிய பங்குதாரர்களை இணைத்துக் கொள்ள முன் வருவீர்கள். ஆலய திருப்பணிகளில் ஆர்வம் கூடும். அதிகார பதவியில் உள்ளவர்களின் பகையை வளர்த்து கொள்ள வேண்டாம். சனி குருவின் வக்கர காலங்கள்.
சனியின் வக்கர காலத்தில் எண்ணங்கள் நிறைவேறுவதில் எண்ணற்ற தடைகள் உருவாகும். ஆரோக்கிய தொல்லை அதிகரிக்கும். தொழில் போட்டிகளும் உண்டு. சுபகாரியங்கள் நடைபெறுவதில் மாற்றம் ஏற்படும். குருவின் வக்கர காலத்தில் பணப்பிரச்சனைகள் அதிகரிக்கும். பக்க பலமாக இருப்பார்கள் இருப்பவர்கள் உங்களை விட்டு விலக நேரிடலாம். பிள்ளைகளாலும் பிரச்சனைகள் ஏற்படும். எந்த முடிவெடுத்தாலும் அதை யோசித்து செய்வது நல்லது. இக்காலத்தில் சனி குரு வழிபாடு சஞ்சலங்களை தீர்க்கும். பெண்கள் இந்த புத்தாண்டில் ஏழரை சனி விலகிவிட்டதால் நன்மைகள் அதிகம் நடைபெறும். சுபகாரியங்கள் இல்லத்தில் நடைபெற வழிபிறக்கும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். குரு பெயர்ச்சி வரை மிகுந்த நற்பலன் மிகுந்த நற்பலன்கள் கிடைக்கும். மே மாதம் முதல் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டும். சொத்துக்கள் வாங்கும் பொழுது பத்திரங்களை சரிபார்த்து வாங்குவது நல்லது. இடமாற்றம் வீடு மாற்றம் வரலாம். வெளிநாடு செல்லும் சூழ்நிலையும் அமையும். பணிபுரியும் பெண்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்கும். தற்காலிக பணிகள் நிரந்தர பணியாக மாறும். பரிகாரம்: பூஜை அறையில் தினந்தோறும் அனுமன் சாலிசா படித்து அனுமன் வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.